Nee Naan Kaadhal சீரியல்ல அப்கமிங்ல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இங்க raghav madhu madhu அப்படிங்கிற பேரை மட்டும் உச்சரிச்சுட்டு அவ ஒரு தேவதை, அவளுக்கு நான் துரோகம் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே அப்படியே மட்டையாயிடுறாப்ல. இப்ப அபிக்கு ஒரே குழப்பம் ஆயிடுது. மதுங்கிறது யாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம ராகவோட பர்சனல் டைரியை எடுத்து படிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் நம்ம ராகவோட கடந்த கால வாழ்க்கை எப்படி இருந்துச்சு, மதுங்கிறது ராகவுக்கு யாரு அப்படிங்கிறத முழுசா அந்த டைரியில எழுதியிருக்கு. நம்ம abi அதெல்லாம் படிச்சு பார்த்து தெரிஞ்சுக்கிறாங்க. madhu வேற யாரும் இல்லை, நம்ம ராகவோட முன்னாள் காதலி தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ madhu என்ன ஆச்சு, மதுவோட சுச்சுவேஷன் நிலைமை என்ன ஆச்சு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இது நாள் வரைக்கும் நமக்கும் தெரியாம தானே இருக்கு. ஸோ அவ போயிட்டா அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ விட்டுட்டு போயிட்டாளா இல்லை செத்து போயிட்டாளா அப்படிங்கிற எந்த விதமான டீட்டெயிலும் நமக்கு தெரியாது இல்லையா? அதுவும் இந்த பிளாஸ்பேக்ல தான் வந்து வெளியாக போகுது. அதே டைம்ல abi இப்ப raghav மேல பயங்கர கோவத்துல இருக்காங்க இல்லையா? ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா நல்லவரா கெட்டவரா அப்படிங்கிற மாதிரி கூட நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இப்ப இந்த கதையை கேட்டதுக்கு அப்புறம் அபிக்கு raghav மேல ஒரு சாஃப்ட் கார்னர் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.